Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாட்டி சொன்ன மாதிரியே முத்துவும் மீனாவும் இங்கே அண்ணாமலை விஜயாவை கோயிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வராங்க. இங்கே எப்பயும் போல இல்லாமல் அண்ணாமலை விஜயா கிட்ட பேசி சிரிச்சிட்டு வரதை பார்த்து பாட்டியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதை பார்த்த ஸ்ருதி, பாட்டி நீங்கள் பெரிய திறமசாலி தான், ஆன்ட்டி கிட்ட பேசவே மாட்டேன்னு ரொம்ப அடம்பிடிச்சிட்டு இருந்த அங்கிளோட மனசையே மாற்றி இப்போ ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்தது மட்டும் இல்லாமல் அங்கிள் எவ்வளோ சந்தோஷமாக விஜயா ஆண்டி கிட்ட பேசிட்டு வராங்கன்னு பாருங்களேன். பாட்டி நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரப்போய் தான் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது, அதனால நீங்கள் ஊருக்கெல்லாம் போகாமல் பேசாமல் இங்கேயே இருந்துருங்க பாட்டி அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. ஸ்ருதி இப்படி சொன்னதை கேட்ட விஜயா ரொம்பவே கோவமா, என்னது இது, இந்த ஸ்ருதி எப்போ பார்த்தாலும் இந்த மீனாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணி என்னை கடுப்பாக்குறான்னு பார்த்தா இப்போ எங்கள் அத்தைக்கும் ஐஸ் வைக்கிற மாதிரி இவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காளே, எங்கள் அத்தை மட்டும் இன்னும் ஒரு வாரத்துக்கு இங்கே இருந்தா அவ்வளவுதான், வீட்டு வேலை எல்லாத்தையும் என்னையே பண்ண வச்சிருவாங்க. இது தெரியாத ஸ்ருதி என்னவோ எங்கள் அத்தையை பெருமையாக பேசுறது மட்டும் இல்லாமல் ரொம்ப புகழ்ந்துல பேசிட்டு இருக்கா. ஒரு நாள் முழுக்க இந்த ஸ்ருதியை வீட்டு வேலை எல்லாத்தையுமே செய்ய சொன்னா அப்ப தெரியும் என்னோட அருமை. பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு இந்த ஸ்ருதிக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு வேலையும் செய்ய விடாமல் எல்லாத்தையும் மீனாவே செய்ய வச்சு இங்கே தட்டில் சாப்பாடெல்லாம் போட்டு ஊட்டி விடாத குறைய அந்த ஸ்ருதிக்கு எல்லாத்தையும் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் இந்த ஸ்ருதி என் பேச்சை மீறி எல்லாரும் முன்னாடியும் என்னை அவமானப்படுத்துறது மட்டும் இல்லாமல் எங்கள் அத்தைக்கும் மீனாவுக்கும் சப்போர்ட் பண்ணி வர பேசிட்டு இருக்கா அப்படின்னு ரொம்ப கோவத்தில் ஸ்ருதியை பார்த்து முறைக்கிறாங்க விஜயா. என்னதான் இருந்தாலும் எப்பயுமே எனக்கும் மனோஜுக்கும் சப்போர்ட்டாக இருக்கிற ரோஹிணி மாதிரி இந்த மீனாவாலையும் ஸ்ருதியாலையும் வரவே முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே பாட்டி அண்ணாமலை கிட்ட, புரிஞ்சு நடந்துக்கோ அண்ணாமலை, எப்போ பார்த்தாலும் சின்ன பிள்ளைத்தனமாக நீங்கள் ரெண்டு பேரும் கோவப்பட்டுக்கிட்டு மற்றவங்க முன்னாடி இப்படி பிரச்சனையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறது நல்லாவே இல்லை. அதனால இனியாவது ரெண்டு பேரும் பொறுப்பாக நடந்துக்கோங்க. எனக்கு கிராமத்தில் நிறைய வேலை இருக்குது. முத்து என்னை கூப்பிட்ட உடனே போட்டதை போட்டபடியே அப்படியே இங்கே கிளம்பி வந்துட்டேன். அதனால் நான் இப்போ கிளம்புறேன், அடுத்த மாதம் கண்டிப்பாக வருவேன் அண்ணாமலை அப்படின்னு சொல்ல உடனே விஜயா, அத்தை அடிக்கடி ஊருக்கும் இங்கே வீட்டுக்கும் நீங்கள் அலையிறதெல்லாம் உங்கள் உடம்புக்கு நல்லது இல்லத்த, பேசாமல் நீங்கள் கிராமத்தில் உங்கள் வேலையை பார்த்துட்டுருங்க. அப்படி உங்களுக்கு எங்களெல்லாம் பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நாங்களே இங்கே வரோம், நீங்கள் இப்படி திடுதிப்புன்னு வந்து நிற்காதீங்க அப்படின்னு சொல்ல, ஏ விஜயா நான் வரது உனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை போல, அதனால தான் வீட்டுக்குள்ளே வரும்போதே என்னத்தை இப்படி திடீர்னு வந்துட்டீங்க, எதுக்காக வந்தீங்க, அதானே போன வாரம் தானே வந்துட்டு போனீங்க அப்படின்னு நிற்க வச்சு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்ட, இப்போ ஊருக்கு கிளம்புற சமயமும் அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் வர வேண்டாம், நாங்களே வந்து உங்களை பார்க்குறோன்னு சொல்லிட்டு இருக்க. நான் என் பையனையும் பேரம்பேத்திங்களையும் பார்க்க வரதுல உனக்கு என்ன அவ்வளோ கஷ்டம் இருக்கு? நீ தேவையில்லாமல் மனோஜ் கூட சேர்ந்து வீட்டில் பிரச்சனை பண்ணாமல் இருந்தா நான் எதுக்கு உங்களை தேடி இப்படி வரப்போறேன்? பொறுப்பாக நடந்துக்க, வீட்டோட மாமியாராக இருந்தால் மட்டும் பத்தாது, இருக்கிற எல்லாரையும் அரவணைச்சி நடத்தி பழகணும் விஜயா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அங்கேருந்து கிளம்புறாங்க. பாட்டி அங்கே கிளம்புன உடனே விஜயாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படியோ என் மாமியார் வந்து என்னையும் என் வீட்டுக்காரரையும் ஒன்று சேர்த்து வச்சுட்டாங்க. ஆனால் நல்ல வேளை அவங்க சீக்கிரமாகவும் கிளம்பிட்டாங்க, இல்லைனா வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்த்து போதும் போதும்னு ஆயிருக்கும். ஏ மீனா சீக்கிரமாக ஒரு ஜூஸ் போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லி எப்பயும் போல அடங்காத விஜயா அங்கே மீனாவை வேலையவ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே அண்ணாமலை, என்ன விஜயா நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? எங்கள் அம்மா இருக்கிற வரைக்கும் நல்லவ மாதிரி நடிச்சிட்டு இருந்த, எங்கள் அம்மா அங்கே ஊருக்கு போகிறேன்னு கிளம்புன உடனே மறுபடியும் உன் தோரணையை காமிக்க ஆரம்பிச்சிட்ட பத்தியா? நான் மறுபடியும் சொல்கிறேன், மீனாவையும் முத்துவையும் அவமானப்படுத்தணும், வீட்டில் உள்ள எல்லா வேலையும் கொடுத்து மீனாவை ஒதுக்கி தான் வைக்கணும் நீ நினச்ச, அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். எங்கள் அம்மா சொன்ன மாதிரியே நான் பாட்டுக்கு அங்கே கிராமத்துக்கு கிளம்பி போயிடுவேன், எங்கள் அம்மா வீட்டிலே இருந்துருவேன், உன்னை பார்க்க கூட வரமாட்டேன், புரிஞ்சு நடந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வெளியில் கிளம்பி போகிறாரு அண்ணாமலை. இங்கே ரோஹிணி பார்லருக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த சமயம் மனோஜ், என்ன ரோஹிணி பார்லருக்கு கிளம்பிட்டியா? ஆமாம், நீ எப்போ நம்ம கடைப்பக்கம் வருவ அப்படின்னு கேட்க, நீ முதல்ல போய் பிஸ்னஸ் ஆரம்பி, நான் என்னோட வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் கடைக்கு உன்னை பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதே இங்கே ரோஹிணிக்கு கால் மேலே கால் வந்துக்கிட்டே இருக்கு. மொபைலை பார்த்த ரோஹிணி, என்னது இது, எதுக்காக இப்போ கிரிஷ் கால் பண்ணிட்டு இருக்கான், வீட்டில் இருந்து பேசினா எல்லாருக்கும் உண்மை தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. இங்கே பார்லருக்கு போகும்போதே இங்கே தன்னுடைய அம்மாவுக்கு கால் பண்ணுற ரோஹிணி, என்னம்மா நீ புரிஞ்சுக்கவே மாட்டிக்கிற, வீட்டில் இருக்கும்போது கிரிஷ் எதுக்கு எனக்கு காலுக்கு மேலே கால் பண்ணிக்கிட்டே இருக்கான், என்னால் எப்படிமா பேச முடியும், சொன்னால் நீயும் கேட்க மாட்டேங்கிற, கிரிஷும் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான், ஆமாம் எதுக்காக கிரிஷ் கால் பண்ணா அப்படின்னு கேட்குறாங்க ரோஹிணி. அப்படின்னு ரோஹிணி அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கும்போதே இங்கே கிரிஷ், குடுப்பாட்டி அம்மா கிட்ட நான் பேசுகிறேன், அம்மா எப்போ வருவாங்கன்னு நான் ரொம்ப ஆசை ஆசையாக இருக்கேன், அம்மா கிட்ட என் பிறந்த நாளைக்கு வர சொல்லணும்ல, அதான் பாட்டி நானே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே கிரிஷ் ரோஹிணி கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். அம்மா எனக்கு பிறந்தநாள் வருது, நீங்கள் எப்போம்மா என்னை பார்க்க வரீங்க, எனக்கு நிறைய பொம்மை, எனக்கு ட்ரெஸ்ஸஸ்ன்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரணும்ல, அதுக்கு தாம்மா சொல்கிறதுக்கு கால் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு கிரிஷ். உடனே ரோஹிணி, டே கிரிஷ், உனக்கு பிறந்தநாள் வருதுன்னு அம்மாவுக்கு தெரியாமல் இருக்குமா, நான் உனக்கு தேவையான எல்லாத்தையுமே வாங்கிட்டு வரேன், நீ கவலைப்படாமல் இருடா, உன் பிறந்த நாளைக்கு அம்மா கண்டிப்பாக உன்னை பார்க்க வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. இப்படி ரோஹிணி சொல்கிறதெல்லாம் கேட்டு கிரிஷ் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. எப்பயுமே பிறந்த நாளை தனியாக பாட்டி கூட கொண்டாடுற எனக்கு இந்த வருஷம் எங்கள் அம்மா என் கூட இருக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கான் கிரிஷ். இங்கே ரோஹிணியோட அம்மா ரோஹிணி கிட்ட, ஏ ரோஹிணி, உன் பையன் கிரிஷ் நீ சொன்னதை கேட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான், மறக்காம அவன் பிறந்த நாளைக்கு நீ கண்டிப்பாக வந்துரு, நீ எப்பயும் போல கிரிஷை ஏமாத்திரலாம்னு நினச்சி இந்த வருஷம் அவனோட பிறந்த நாளைக்கு இங்கே வீட்டுக்கு வராமல் இருந்த பாவம் கிரிஷ் ரொம்பவே வருத்தப்படுவான், அப்புறம் உன்கிட்ட அவன் பேசவே மாட்டான், அவன் என்னதான் இருந்தாலும் உன்னோட பையன் தானே, தாய் பாசத்துக்கு கிரிஷ் ரொம்பவே ஏங்கிட்டு இருக்கான், நீ மறக்காம அவன் பிறந்த நாளைக்கு வந்துரு அப்படின்னு சொல்லி இங்கே ரோஹிணியும் ரோஹிணி அம்மாவும் பேசிட்டு அங்கே காலையும் வைக்கிறாங்க. இங்கே ரோஹிணி கிரிஷோட பிறந்தநாள் வருது, எப்படியாவது அவனுக்கு நல்ல ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும், அவனுக்கு தேவையான பிடிச்ச பொம்மைகளெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்து கிரிஷை இந்த தடவை அசத்திடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே ரோஹிணி உடனே அவங்க ஃப்ரெண்டு வித்யாவுக்கு கால் பண்ணி, கிரிஷோட பிறந்தநாள் இருக்குது, அவனுக்கு புது ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும், நீ கொஞ்சம் என் கூட கடை வரைக்கும் வரியா அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரோஹிணியோட ஃப்ரெண்ட் ரோஹிணி கிட்ட, இல்லை ரோஹிணி எனக்கு நிறைய வேலை இருக்குது, இப்போதைக்கு உன் கூட என்னால் வர முடியாது, நீ போய் பார்த்து நல்ல அழகான ட்ரெஸ் தான் கிரிஷுக்கு எடுத்து வை, நானும் அவனுக்கு பெரிய பெரிய கிஃப்டெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், நீ ஊருக்கு போகும்போது சொல்லு, நான் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்ல, இங்கே கிரிஷ் சொன்ன மாதிரியே அவனோட பிறந்த நாளுக்கு தேவையான பொம்மைகள் ட்ரெஸ்ஸுன்னு எல்லாத்தையும் வாங்குறதுக்காக ரோஹிணி தனியாக கடைக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே விஜயா பார்வதியோட வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்போ விஜயா டான்ஸ் கிளாஸ் எடுக்கிறாங்கன்ற விஷயம் நிறைய பேருக்கு தெரிய வந்து இங்கே தன்னுடைய பிள்ளைகளை சேர்க்கறதுக்காக பார்வதியோட வீட்டுக்கு நிறைய பேரண்ட்ஸ் வந்து நிற்கிறாங்க. இதை பார்க்கும்போது விஜயாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் பரதநாட்டியம் சொல்லித்தரேன்னு என்ன நம்பி இத்தனை பசங்க அங்கே கற்றுக்கிறதுக்காக வந்திருக்காங்களே. ஏ பார்வதி, நான் கூட இந்த டான்ஸ் கிளாஸுக்கு யாருமே சேர வரமாட்டாங்கன்னு நினச்சேன். ஆனால் இத்தனை பேர் வரும்போது நான் கை நிறைய சம்பாதிக்க போகிறேன்னு எனக்கு நல்லாவே தோணுது அப்படின்னு சொல்ல, உடனே பார்வதி, நான் கூட அப்படி தான் விஜயா நினச்சேன். ஏதோ ஒரு ஆர்வத்தில் அங்கே இங்கேன்னு போர்டெல்லாம் வச்சுட்டா விஜயா, ஆனால் யாருமே கிளாஸ்க்கு வந்து சேர மாட்டாங்க, செஞ்ச செலவெல்லாம் வேஸ்ட்டுன்னு நினச்சேன். ஆனால் ஒரே நாளையில் உன்கிட்ட டான்ஸ் கற்றுக்கிறதுக்கு இத்தனை பேர் வந்து சேர்வாங்கன்னு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. நீ சொன்ன மாதிரி மாதம் மாதம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்க போகிற, ஆனால் அதுக்காக நீ ஒரு டான்ஸ் டீச்சர்ன்ற முறையில் எப்படி இருக்கணுமோ அப்படி தானே இருக்கணும். பரதநாட்டிய ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தா தானே இதை விட அதிகமாக பசங்க வந்து சேருவாங்க, நீ நினச்ச மாதிரி சம்பாதிக்க முடியும். இப்படி இருந்தனா சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்ல உடனே இதெல்லாம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க விஜயா. சரி பார்வதி, இன்னைக்கே கடைக்கு போய் பரதநாட்டிய ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு நல்ல ஒரு டான்ஸ் மாஸ்டர் மாதிரி பசங்க முன்னாடி வந்தா வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் என்கிட்ட ஆர்வமாக டான்ஸை கற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் இன்னும் அதிக பேர் வருவாங்க. நீ சொல்கிற ஐடியாவும் சரியாக தான் இருக்குது. இன்னைக்கே கடைக்கு போகிறோம், புதுசாக எனக்கு பரதநாட்டிய துணியை வாங்கியே ஆகிறோம் அப்படின்னு சொல்லி விஜயா கூடவே பார்வதியவும் ஒரு நல்ல கடைக்கு கூப்பிட்டு போறாங்க. இங்க பார்வதி, ஆமா விஜயா, இது ஆடி மாசம், துணிங்களுக்கெல்லாம் ஆஃபர் போட்டிருப்பாங்க, நீ இதே மாதிரி நிறைய துணி எடுத்தாலும் கம்மி ரேட்லேயே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி பார்வதி அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு துணி கடைக்கு இங்க விஜயாவை கூப்பிட்டு போக கடையை பார்த்த உடனே வாயை பழக்கிறாங்க விஜயா. என் பையன் மனோஜோட கடையை விட இது பெருசா இருக்குதே, அப்ப நல்லா சேல்ஸ் ஆகும் போல. என் பையன் மனோஜ் ஃப்ரிட்ஜு, மிக்சி, ஏசின்னு இந்த மாதிரி ஒரு கடையை வைக்கிறதெல்லாம் விட்டுட்டு பேசாமல் பெரிய துணி கடை வச்சுருந்தா நல்லா லாபம் எடுத்திருப்பான் போலயே அப்படின்னு சொல்ல பார்வதி அதுக்கு, எந்த கடை வச்சாலும் நேர்மையாக உழைக்கணும், அப்போதான் கை நிறைய சம்பாதிக்க முடியும். உன் பையன் மனோஜ் கிட்ட நேர்மை இல்லை, சோம்பேறித்தனமும் பேராசையும் மட்டும்தான் இருக்கு, அப்புறம் எப்படி மனோஜால நல்ல நிலைமைக்கு வர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சும்மா இரு பார்வதி, எப்போ பார்த்தாலும் மனோஜை நீ தப்பாவே சொல்லிட்டு இருப்ப, அவனோட திறமை உனக்கு தெரியாதுல்ல. நானும் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சு அந்த முத்து மீனாவோட வாய் அடைக்கிறதுக்காகவே இந்த பரதநாட்டிய கிளாஸை தொடர்ந்து நடத்த போகிறேன், எதிர்பார்த்த அளவுக்கு நல்லா சம்பாதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்குள்ளே ட்ரெஸ் வாங்குறதுக்காக போகிறாங்க விஜயாவும் பார்வதியும். அதே கடைக்கு தான் ரோஹிணி தான் பையன் கிறிஷுக்கு பிறந்தநாள் துணி வாங்குறதுக்காக வந்திருக்காங்கன்ற விஷயம் இங்கே விஜயாவுக்கும் பார்வதிக்கும் தெரியாமல் இருக்கு. இங்கே ரோஹிணி கிறிஷுக்கு எந்த ட்ரெஸ் போட்டால் நல்லா இருக்கும்னு எல்லாத்தையுமே எடுத்து பார்த்து இந்த கலரில் கிறிஷுக்கு துணியே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ப்ளூ கலரில் கோட் ஷூட்டை வந்து பார்க்குறாங்க. இதையே பேக் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ்ஸை பார்த்து ரோஹிணி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கண்டிப்பாக கிறிஷுக்கு இந்த ட்ரெஸ் ரொம்பவே பிடிக்கும், அவனுக்கு ப்ளூ கலர்னா ரொம்ப பிடிக்கும்ல, இதை வாங்கிட்டு போய் கொடுத்தா கிறிஷ் ரொம்ப சந்தோஷப்படுவான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் விஜயா திடீர்னு திரும்பி பார்க்க ரோஹிணி நிற்கிறத பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்ன இந்த ரோஹிணி பார்லருக்கு போறேன்னு சொல்லிட்டு துணி கடைக்கு வந்திருக்காளே, ஆமா இவ எதுக்கு பார்வதி இங்க வந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, போய் என்ன ஏதுன்னு உன் மருமக ரோஹிணி கிட்ட கேளு அப்படின்னு பார்வதி சொல்றாங்க. அந்த சமயம் ரோஹிணி விஜயாவை பாட்டு திரு திருன்னு முழிக்கிறாங்க. நான் கிறிஷுக்கு வேற துணி எடுக்க வந்திருக்கேன், அத்தை வேற என்னை பார்த்துட்டாங்களே, என்ன கேள்வி கேட்க போறாங்களோ தெரியல அப்படின்ற மாதிரி முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. அங்க வந்த விஜயா ரோஹிணியை பார்த்து, என்ன ரோஹிணி பார்லருக்கு போறேன்னு சொல்லிட்டு இங்க துணி கடையில வந்து நிக்கிற, ஆமா இங்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்படி திடீர்னு கடைக்கு வந்த விஜயா எதிரில் வந்து நின்று கேள்விக்கு மேல கேள்வி கேட்கறத பார்த்து ரோஹிணி பதில் சொல்ல முடியாம திரு திருன்னு முழிக்க, அந்த சமயம் ரோஹிணி எடுத்து கொடுத்த அந்த ட்ரெஸ்ஸை நல்லா பேக் பண்ணிட்டு, மேடம் நீங்க உங்க பையனுக்காக எடுத்து கொடுத்த அந்த ட்ரெஸ்ஸை நாங்கள் பேக் பண்ணிட்டோம், நீங்க பில் பே பண்ணிருங்க அப்படின்னு அந்த ஆளும் வந்து சொல்ல, இதை கேட்ட விஜயா, என்ன ரோஹிணி இது, அந்த ஆள் என்னவோ உன் பையனுக்கு நீ துணி எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு போறான், உனக்கு பையனா அப்படின்னு கேட்டு ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. எப்படி சமாளிக்கன்னு தெரியாம பதில் பேசாம நிக்கிற ரோஹிணியை பார்த்த பார்வதி, என்னம்மா ரோஹிணி அந்த ஆள் ஏதோ சொல்லிட்டு போறாரு, நீ ஏதோ உன் பையனுக்கு துணி எடுக்க வந்திருக்கேன்னு நீயும் வாயை மூடிட்டு அமைதியா இருக்க, விஜயா கேள்விக்கு மேல கேள்வி கேட்கிறா, பதில் சொல்லாம இருக்கேமா, ஏதாவது சொல்ல ரோஹிணி அப்படின்னு சொல்றாங்க. உடனே ரோஹிணி விஜயாவை சமாளிக்கிற மாதிரி, இல்ல ஆண்டி என்னோட பையனுக்காக நான் வாங்கல, எனக்கு தான் பையனே இல்லையே, என் ஃப்ரெண்டோட பையனுக்கு இன்னைக்கு பிறந்தநாள் இருக்கு, அதான் பரிசு கொடுக்கலாமேன்னு இந்த துணியை வாங்கியிருக்கேன், அது தெரியாம அந்த ஆள் ஏதோ தெரியாம சொல்லிட்டு போறாரு அப்படின்னு சொல்லி சமாளிக்க, உடனே விஜயா, அதானா பார்த்தேன், முதல்ல பில் போட்டு அந்த துணியை வாங்குமா, ஏதோ உன் பையனுக்கு துணி எடுத்திருக்கேன்னு அந்த ஆள் வேற உன் பையனுக்கு துணி எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு போறதெல்லாம் கேட்டு நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன் அப்படின்னு இங்கே ரோஹிணி சொன்ன எல்லாத்தையுமே நம்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி, ஆமா ஆண்டி திடீர்னு நீங்கள் என்ன துணி கடைக்கு வந்திருக்கீங்க, ஏதாவது சாரி ஏதாவது எடுக்க வந்தீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை ரோஹிணி உனக்கு விஷயம் தெரியாதுல்ல, நான் பரதநாட்டிய கிளாஸ் வச்சு நடத்துகிறேன்னு நிறைய பேருக்கு தெரிய வந்து என்னோட திறமையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு என் கிளாஸில் சேர்க்கறதுக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. ஒரு பரதநாட்டிய டீச்சர் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி பரதநாட்டிய ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு எனக்கு கிளாஸுக்கு வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் நல்லா டான்ஸ் சொல்லி தர போகிறேன், நானும் உங்களை மாதிரியே கை நிறைய சம்பாதிக்க போகிறேன் ரோஹிணி அப்படின்னு விஜயா சொல்கிறத கேட்டு ரோஹிணி, சூப்பர் ஆண்டி, கிளாஸ் ஆரம்பிச்சு இத்தனை நாள் ஆகுது, ஸ்டூடெண்ட்ஸ்னு யாரும் வரலையேன்னு நான் கூட யோசனை பண்ணிட்டு இருந்தேன், லேட்டாக வந்தாலும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஆண்டி நீங்கள் உங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு கிளம்புங்க, எனக்கு பார்லருக்கு கிளம்ப ரொம்ப லேட் ஆகுது, நான் வாங்கின ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியும் கடையிலேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே கிறிஷோட ட்ரெஸ்ஸை கையில் வாங்கின ரோஹிணி கடையிலேருந்து வெளியில் வந்ததுக்கு அப்புறமா பெருமூச்சு விடுறாங்க. நல்ல வேலை விஜயா ஆண்டி கிட்ட மாட்டிக்க பார்த்தேன், ஏதோ சொல்லி சமாளிக்க போய் நான் சொன்ன எல்லாமே உண்மைன்னு விஜயா ஆண்டியும் பார்வதி ஆண்டியும் நம்பிட்டாங்க. இனி கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும், இவங்க ரெண்டு பேர் கண்ணிலையும் படாமல் எப்படியாவது கிறிஷ்கிட்ட கொண்டு போய் இந்த துணியெல்லாம் சேர்த்து கிறிஷோட பிறந்தநாள் நல்லபடியாக கொண்டாடிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ரோகிணி. இங்கே அடுத்த நாள் காலையில் விஜயா மீனாவை பார்த்து, என்ன மீனா இன்னுமா நீ சமைச்சு வைக்கல, சீக்கிரமாக சமையல் பண்ணு, எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் வேலைக்கெல்லாம் கிளம்பணும்ல அப்படின்னு சொல்லி அங்கே கிளம்புறாங்க. இதை பார்த்த அண்ணாமலை, என்ன விஜயா யார்கிட்டையுமே சொல்லாமல் அப்படி வெளியில என்ன உனக்கு பெரிய வேலை வந்துருச்சு, எதுக்காக சீக்கிரமா கிளம்பிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு விஜயா ரொம்ப கெத்தா, உங்ககிட்டலாம் பேச எனக்கு நேரம் இல்லை, நான் தான் பரதநாட்டிய கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கேனே, எனக்கு நிறைய பசங்க இப்போ வந்து சேர்ந்துருக்காங்க, எனக்கு வீட்டில் இருக்கலாம் இனி டைமே இல்லை, பார்வதியோட வீட்டில் நான் கிளாஸ் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, என்ன விஜயா சொல்கிற, கிளாஸுக்குன்னு யாருமே வரலை, நான் இந்த கிளாஸ் ஆரம்பித்ததே வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே நிறைய பசங்க வந்து சேர்ந்துட்டாங்களா, பரவாயில்லையே விஜயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அண்ணாமலை. ஆமாங்க, இனி உங்ககிட்டலாம் பேச எனக்கு நேரம் இல்லை, நான் சரியான சமயத்துக்கு அங்கே கிளாஸுக்கு போகலன்னா அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பரதநாட்டிய கிளாஸ்க்காக அங்கே கிளம்பிட்டு இருக்காங்க விஜயா. இங்கே ரோஹிணி பார்லருக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாமல் அந்த கிருஷுக்கு வாங்கின திங்ஸு, ட்ரெஸ்ஸு, பொம்மைகள்னு எல்லாத்தையுமே எடுத்துட்டு இங்கே கிருஷை பார்க்கறதுக்காக அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புறாங்க. இங்கே பார்வதியோட வீட்டுக்கு போன விஜயா, என்ன பார்வதி ஸ்டூடெண்ட்ஸ்னு யாருமே வரலையா, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்திருப்பாங்கன்னு நான் வேற சாப்பிடாமலாம் இங்கே வந்தேனே, கிளாஸை சீக்கிரமாக ஆரம்பிக்கலான்னு பார்த்தா இன்னும் யாரும் வந்தபாடு இல்லையே அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே பார்வதி உடனே, விஜயா நீ வீட்டில் இரு, அதான் டான்ஸ் கிளாஸுக்குன்னு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்கல்ல, எனக்கு பக்கத்து ஊரில் என் தெரிஞ்சவங்களோட பையனுக்கு கல்யாணம் இருக்குது, நான் போயிட்டு சீக்கிரமாகவே வந்துடுறேன், வீட்டை பத்திரமா பார்த்துக்கோ, நீ பாட்டுக்கு வீட்டை பசங்க யாரும் வரலன்னு கோவத்தில் திறந்து போட்டுட்டு உன் வீட்டை பார்த்து போயிடாத, நான் வர வரைக்கும் நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்து ஊரில் கல்யாணத்துக்காக இங்கே பார்வதி கிளம்பி போகிறாங்க. ரோஹிணி ஏறின அதே பஸ்ஸில் தான் பார்வதி ஏறுறாங்க. இங்கே ரோஹிணியை பார்த்த பார்வதி, என்னது இது, இந்த ரோஹிணி பார்லருக்கு போகாமல் பக்கத்து ஊருக்கு போகிற பஸ்ஸில் எதுக்கு ஏறினா அப்படின்னு அமைதியாக பார்க்குறாங்க. இங்கே ரோஹிணி பார்வதியை கவனிக்காததுனால அங்கே சீட்டில் உட்காந்துக்கிட்டு அவங்க அம்மா கிட்ட கதை பேசிக்கிட்டே போகிறாங்க. அம்மா கிறிஷ்கிட்ட சொல்லாதீங்கம்மா, நான் கிறிஷுக்கு நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரேன், நான் வந்து அவனுக்கு கொடுக்குற பொம்மை துணின்னு எல்லாத்தையும் பார்த்து கிறிஷ் ரொம்பவே சர்ப்ரைஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே போகிறாங்க. இது எல்லாத்தையும் அமைதியாக கேட்டுட்டு இருந்த பார்வதி, என்ன இந்த ரோஹிணி பக்கத்து ஊருக்கு ஏதாவது கிளைண்ட்டு பார்க்க போவான்னு பார்த்தா ஃபோனில் அம்மா அம்மான்னு சிரிச்சு பேசிக்கிட்டே போறா, ஒருவேளை நிஜமாவே இந்த ரோஹிணியோட அம்மா பக்கத்தூரில் தான் இருக்காங்களா, இந்த உண்மையை மறைச்சு தான் மனோஜை கல்யாணம் பண்ணியிருக்காளோ அப்படின்ற மாதிரி இங்கே பார்வதி சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பக்கத்து ஊரில் இறங்கின ரோஹிணி பின்னாடியே பார்வதியும் இறங்குறாங்க. இந்த ரோஹிணி அப்படி எங்கே தான் போறான்னு பார்த்துட்டு அப்புறமா நம்ம கல்யாணத்துக்கு போகலாம் அப்படின்னு நினச்ச பார்வதி அங்கே ரோஹிணி பின்னாடியே பின்தொடர்ந்து போக ரோஹிணி அவங்க அம்மா வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அங்கே வெளியில் கிறிஷ் ஓடி வந்து அம்மான்னு சொல்லி ரோஹிணியை கட்டி பிடிக்கிறான். இங்கே கிறிஷை பார்த்து பார்வதி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த பையன் வீட்டுக்கு ரோஹிணி எதுக்கு வந்தா, அது மட்டும் இல்லாமல் இந்த கிறிஷ் ரோஹிணியை கட்டிப்பிடிச்சி அம்மான்னு வேற சொல்லிட்டு இருக்கான், இங்கே என்னதான் நடக்குது ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு யோசிக்கிறாங்க பார்வதி. இங்கே கிறிஷ் ரோஹிணி கிட்ட, அம்மா நீங்க வருவீங்கன்னு நான் வாசல்லே இவ்வளோ நேரம் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், எனக்காக நீங்க என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு ஆசையாக கேட்க இங்கே உடனே ரோஹிணி கையில இருந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து, இந்த ட்ரெஸ் உனக்கு பிடிச்ச மாதிரியே நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு அங்கே கடையில் வாங்கின ட்ரெஸ்ஸையும் வாங்கின பொம்மைகள்னு எல்லாத்தையுமே இங்கே கிறிஷ் கிட்ட கொடுத்து கிறிஷை தூக்கி வச்சு முத்த கொடுத்துட்டு இருக்காங்க ரோஹிணி. இதை பார்த்த பார்வதிக்கு அப்பதான் புரிய வருது, அன்னைக்கு கடையில் இந்த ரோஹிணி வந்து ட்ரெஸ் எடுத்தது எல்லாமே இந்த கிறிஷ்க்கு கொடுக்கறதுக்காக தான். அது மட்டும் இல்லை, கிறிஷ் தான் ரோஹிணியோட பையன்ற உண்மையை இத்தனை நாள் மறைச்சிட்டாளே இவ.
இந்த உண்மை தெரியாத விஜயா ரோஹிணி என்னவோ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னும், இங்கே ரோஹிணியால தான் குடும்பமே சந்தோஷமா இருக்கு, மனோஜுக்காக ரோஹிணி என்னெல்லாம் செய்யறான்னு ரோஹிணியை ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசி தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காளே, இந்த விஷயத்த நம்ம சொன்னா இன்னும் விஜயா எப்படியெல்லாம் முடிவெடுக்க போறான்னு தெரியலையே, விஜயாவால இதெல்லாம் தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு பார்வதி நினைக்கிறாங்க. உண்மை தெரிஞ்ச பார்வதி மனசுல இவ்வளோ பாரத்தையும் வச்சுக்கிட்டு நான் எப்படி கல்யாணத்துக்கு போறது, இந்த விஷயத்த உடனே விஜயா கிட்ட சொல்லியே ஆகணும். பாவம் விஜயா, ரோஹிணி ரொம்ப நல்ல பொண்ணுன்னு நம்பி இப்படி ஏமாந்து போய் இருக்காளே, தனக்கு கல்யாணமாகி குழந்தை இருக்கிற விஷயத்தையே மறைச்சி இந்த ரோஹிணி எதுக்காக மனோஜோட வாழ்க்கையை கெடுக்கிற மாதிரி அவனை வேற கல்யாணம் பண்ணியிருக்கா, இந்த விஷயத்த சும்மா விடவே கூடாது அப்படின்னு நினைச்ச பார்வதி உடனே அங்க விஜயாவை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வராங்க. இங்க விஜயா பார்வதியோட வீட்டுல நாம டான்ஸ் கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கோம், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சேருவாங்க, இங்க மனோஜை விட அதிகமாக சம்பாதிச்சு காட்டணும், நம்மளோட திறமை என்னன்னு வீட்டில் உள்ள எல்லாருக்குமே புரிய வைக்கணும், அப்பதான் நம்மளை அந்த மீனா முத்துவும் நல்லா மதிப்பாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி அங்கே பசங்க வருவாங்கன்னு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி பார்த்து யாருமே வராததுனால ரொம்ப கடுப்பான விஜயா அங்கே பார்வதியோட வீடெல்லாம் மூடிட்டு பேசாமல் வீட்டுக்கே போகலாம், பார்வதி வேற கல்யாணத்துக்கு போயிட்டா அவ வரதுக்கு லேட் ஆகும், இங்கே இப்படியே உட்காந்துட்டு இருந்தா ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க விஜயா. இங்கே ரோஹிணி கிறிஷ் கூட சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா கிறிஷோட பிறந்தநாளெல்லாம் கொண்டாடிட்டு இங்கே ரோஹிணி ரொம்ப நேரமாச்சு கிறிஷ், உனக்கு அம்மா வாங்கிட்டு வந்த துணியெல்லாம் பிடிச்சிருந்ததா, இந்த பொம்மையெல்லாம் நல்லா வச்சு விளையாடு சரியா, அம்மா இன்னொரு நாள் கண்டிப்பாக உனக்கு தேவையான எல்லாத்தையுமே வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாச்சு கிறிஷ், அம்மா கிளம்பட்டுமா அப்படின்னு சொல்ல இங்கே கிறிஷ் அம்மா உன் கையால் எனக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுட்டு அப்புறமா கிளம்புமா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கிறிஷுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுட்டு அது மட்டும் இல்லாமல் கிறிஷுக்கு சாப்பாடு ஊட்டும் போதே ரோஹிணியும் கிறிஷும் ஒன்று சேர்ந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிறாங்க. இங்கே கிறிஷ் ரொம்ப சந்தோஷமா இருக்கான். அம்மா எப்பம்மா உங்கள் கூட என்னை கூப்பிட்டு போக போறீங்க, உங்கள் கூடயே இருக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குமான்னு சொல்ல, நேரம் வரும்டா, உண்மையை சொல்லி கண்டிப்பாக என் கூட ஒரு நாள் உன்னை கூப்பிட்டு போக தான் போகிறேன், நீயும் நானும் சந்தோஷமாக அப்பா கூட சேர்ந்து வாழ தான் போகிறோம் அப்படின்னு சொல்ல, அதுக்காக தான்மா நான் காத்துட்ருக்கேன், உன்னையே தான் நினச்சிட்டு இருப்பேன், நீ போயிட்டு சீக்கிரமா என்னை பார்க்கவாமா அப்படின்னு சொல்கிறாங்க. கிறிஷ். என்னைக்கும் இல்லாமல் கிறிஷோட பிறந்தநாளுக்கு ரோஹிணி நிறைய பரிசோட இங்கே வீட்டுக்கு கிறிஷை பார்க்க வந்ததால கிறிஷ் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து இங்கே கிறிஷோட பாட்டியும் சந்தோஷப்படுறாங்க. உடனே ரோஹிணியோட அம்மா ரோஹிணி கிட்ட, பாத்தியாடி ஒரு நாளைக்கு நீ பரிசெல்லாம் கொண்டு வந்து கொடுத்ததுக்கே உன் பையன் எவ்வளோ சந்தோஷப்படுறான்னு, என்னதான் இருந்தாலும் தாய் பாசத்துக்கு எதுவுமே ஈடாகாத ரோஹிணி, அதை புரிஞ்சுக்கிட்டு சீக்கிரமா உன் பையனை நீ உன் கூடயே சேர்த்து கூட்டிட்டு போறது தான் நல்லது. கிறிஷும் எத்தனை நாள் தான் தனியாக என் கூடயே இருப்பான், அவனும் உன் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறான்ல, ஏதாவது செஞ்சு கிறிஷ் உன்னோட பையன்தான் அப்படின்ற உண்மையை சொல்லி கிறிஷை உன் கூடயே கூட்டிட்டு போக பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ரோஹிணி, என்னம்மா இந்த கிறிஷ் தான் சின்ன பையன், நான் சொல்ல வரதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறானா, நீங்களும் சம சந்தோஷமா இருக்கிறதுக்கு இங்கே உன் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிருன்னு சொல்கிறீங்களே, கிறிஷை நான் கூட்டிகிட்டு போனால் அந்த வீட்டில் என்னால் வாழ முடியுமா, அப்புறம் கிறிஷை நான் நல்லா தான் பார்த்துக்க முடியுமா, ஏமா சரியான சமயம் வரும்போது நான் நல்ல முடிவெடுப்பேம்மா, அது வரைக்கும் கிருஷை பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரோஹிணி அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்த ரோஹிணி விஜயா கிட்ட, என்ன ஆண்டி இன்னைக்கு கிளாஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? அங்கே உங்கள் பரதநாட்டிய கிளாஸுக்கு எத்தனை பசங்க வந்தாங்க, யாரெல்லாம் வந்து ஜாயின் பண்ணாங்க அப்படின்னு கேட்க, இங்கே ரொம்ப சோகமாக இருந்த விஜயா, நானும் அப்படி நிறைய பேர் வருவாங்கன்னு தான் எதிர்பார்த்து போனேன். அங்கே பார்வதியும் பக்கத்து ஊரில் கல்யாணம் இருக்குன்னு அவள் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டா. பசங்கள்லாம் வருவாங்கன்னு ரொம்ப நேரமாக காத்துட்டு இருந்தேன். நான் அங்கே போனது வேஸ்ட்டுன்னு அப்போ தான் தெரிய வந்தது. என் டான்ஸ் கிளாஸுக்கு பசங்கன்னு யாருமே வந்து சேரலை. என் அருமை இங்கே யாருக்குமே புரிய மாட்டேங்குது. பசங்க நல்லா படிக்கணும்னு ஆசைப்படுற பெற்றவங்க இந்த மாதிரி டான்ஸு பாட்டுன்னு சொல்லி கொடுக்கறதுக்கு அவங்கள ஏன் தான் வந்து சேர்க்க மாட்டேங்கிறாங்களோ தெரியல. என் திறமை இப்படியே போயிரும் போல இருக்கு ரோகிணி. சரி இன்னும் 2 நாள் பார்ப்பேன், யாரும் வரலன்னா எனக்கு டான்ஸே வேண்டான்னு இனி டான்ஸ் ஆடுறதே நான் விட்டுற போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரோஹிணி, நீங்கள் கவலைப்படாதீங்க ஆண்டி, நீங்கள் நினைக்கிற மாதிரி நிறைய பேர் உங்கள் டான்ஸ் கிளாஸில் வந்து சேரதான் போகிறாங்க, அதுக்காக நீங்கள் மனம் தளராதீங்க, நல்லதே நடக்கும் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக ரூமுக்கு போகிறாங்க ரோகிணி. ரூமில் இருக்க ஸ்ருதி அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணோன்னு அவங்க மொபைலில் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்க்க ஏதோ ஒரு பிரச்சனையால் அவங்க அம்மாவுக்கு கால் பண்ண முடியாமல் ஆயிடுது. பேசாமல் யார்கிட்டயாவது ஃபோனை வாங்கியாவது அம்மா கிட்ட பேசி ஆகணுமே அப்படின்னு நினச்ச ஸ்ருதி அங்கே ரோஹிணி வீட்டில் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஸ்ருதி ரோஹிணி கிட்ட, ரோஹிணி உங்கள் மொபைலை தரீங்களா? என்னாச்சுன்னே தெரியல, யாருக்கு கால் பண்ணாலும் என் மொபைல்லேருந்து கால் போக மாட்டேங்குது, நான் எங்கள் அம்மா கிட்ட மட்டும் பேசிட்டு உடனே உங்கள் மொபைலை திருப்பி தந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரோஹிணி, அதுக்கு என்ன ஸ்ருதி, தாராளமாக எடுத்துக்கோங்க, எவ்வளோ நேரம் வேணாலும் பேசிட்டு மெதுவாக என் மொபைலை கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஸ்ருதி, ரொம்ப thanks Rohini, நான் பேசிட்டு உடனே உங்கள் மொபைலை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்கு போகிறாங்க ஸ்ருதி. இங்கே ஸ்ருதியும் ரோஹிணியோட மொபைலில் அவங்க அம்மா கிட்ட ரொம்ப நேரமாக பேசினதுக்கு அப்புறமா சரி ரோஹிணியோட மொபைலை கொண்டு போய் திருப்பி தரலாம் அப்படின்னு நினைக்கும் போது அங்கே ஊரில் இருக்க கிரிஷ் ரோஹிணிக்கு மொபைலில் மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருக்கான். ரொம்ப தேங்க்ஸ்மா, நீங்கள் இன்னைக்கு என் பிறந்த நாளைக்கு வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, நீங்கள் வந்தது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது, நீங்கள் இன்னும் எப்பமா வருவீங்க, உங்களுக்காக நான் காத்துட்ருக்கேன், நான் உங்கள் பையன் கிரிஷ் அனுப்பின இந்த மெசேஜை பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணணுமா அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கான். இது எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் ஸ்ருதி பார்க்குறாங்க. இந்த மெசேஜ் எல்லாத்தையும் பார்த்த ஸ்ருதிக்கு அப்போ தான் தெரியுது, இந்த கிரிஷோட அம்மா ரோஹிணியா, எதுக்கு கிரிஷ் ரோஹிணிக்கு அம்மா அம்மான்னு கூப்பிட்டு இப்படியெல்லாம் மெசேஜ் அனுப்பிட்டு இருக்கான், இந்த உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தெரிஞ்ச ஸ்ருதி ரோஹிணியோட மொபைல் தான் கையில் இருக்கே அப்படின்னு ரோஹிணியோட மொபைலை ஓப்பன் பண்ணி ஒவ்வொன்றா செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதில் இருந்த ஃபோட்டோஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா பார்க்க இதெல்லாம் பார்த்து ஸ்ருதி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அங்கே கிரிஷுக்கு பிறந்தநாள் கொண்டாடினதையும் அங்கே பிறந்தநாள் கொண்டாடி முடிச்சுட்டு கிரிஷுக்கு சாப்பாடு ஊட்டி விட்ட ஃபோட்டோஸ்ன்னு எல்லாத்தையுமே பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கிரிஷுக்கும் ரோஹிணிக்கும் கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குது. அப்போ இந்த ரோஹிணியோட பையன் கிரிஷ் தான், கிரிஷ் அப்படிதானே மெசேஜ் அனுப்பியிருக்கான், இந்த விஷயத்த உடனே விஜயா ஆண்டி கிட்ட சொல்லணும், என்ன ஏதுன்னு விசாரிச்சாதான் உண்மை வெளியில வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்க விஜயா ரொம்ப சோகமா உட்காந்துட்டு இருக்காங்க. அங்க போன ஸ்ருதி விஜயா கிட்ட, ஆண்டி உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு சொல்ல, அட போமா ஸ்ருதி, நானே சோகமா உட்காந்துருக்கேன், எது பேசணும்னாலும் நாளைக்கு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்ல, இல்லை ஆண்டி ஒரு உண்மையை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்ல, என்ன உண்மை?
என்னாச்சு உனக்கு, எதை பத்தி பேச வர அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஸ்ருதி ரோஹிணியோட மொபைல்ல இருந்த எல்லா போட்டோஸையும் ஒன்று ஒன்றா இங்கே விஜயா கிட்ட காமிக்கிறாங்க. இந்த போட்டோஸ் எல்லாத்தையும் பார்த்த விஜயா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது, இந்த ரோஹிணி என்னவோ பார்லருக்கு போறேன்னு சொல்லிட்டு காலையிலேயே கிளம்பி போனா, ஆனால் அந்த கிறிஷ் பையன் கூட நின்று பிறந்த நாள்லாம் கொண்டாடி இருக்காளே, இந்த ரோஹிணி எதுக்கு அந்த கிறிஷோட வீட்டுக்கு போனா, புது துணியெல்லாம் கொண்டு போயிருக்காளே, அப்போ அன்னைக்கு கடையில் வாங்கின புது துணி இந்த கிறிஷுக்காக தானா? இந்த விஷயமா நான் கேட்டதுக்கு ஏதோ என் ஃப்ரெண்டு பையனுக்கு பிறந்தநாள், அதுக்காக கிஃப்ட் கொடுக்கறதுக்காக தான் துணியெல்லாம் வாங்கிட்டு இருக்கேன்னு என்கிட்ட பொய் வேற சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்க உடனே ஸ்ருதி, எனக்கு என்னவோ ரோஹிணி மேல சந்தேகமா இருக்கு, ரோஹிணியோட பையன் அந்த கிறிஷ் தானே எனக்கு தோணுது, ஏன்னா அந்த கிறிஷ் ரோஹிணிக்கு அனுப்பின மெசேஜ் மூலமா இந்த உண்மை எனக்கு தெரிய வந்திருக்கு அப்படின்னு ஆதாரபூர்வமா ஆதாரம் எல்லாத்தையுமே விஜயா கிட்ட காமிச்சு இங்க ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி கிறிஷ்ன்ற ஒரு பையனும் இருக்கான் அப்படின்றத எல்லாரும் முன்னாடி நிரூபிக்கிற மாதிரி விஜயா கிட்ட எல்லாத்தையும் காமிச்சிட்டு இருக்காங்க. ஏமா ஸ்ருதி, இது எல்லாமே உண்மைதானா, நீ சொல்றது எல்லாமே உண்மையா அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் இங்கே ரோஹிணியவே ரொம்ப ஆழமா நம்பிட்டு இருந்த விஜயாவால தாங்கிக்க முடியாம இது எல்லாமே உண்மையா அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியுடன் பார்த்துட்டு இருக்கும்போது அங்க விஜயா கிட்ட உண்மையை சொல்ல இன்னொரு பக்கம் பார்வதி வேற வீட்டுக்கு வராங்க. இங்க வீட்டுக்கு வந்த பார்வதி, என்ன விஜயா அதுக்குள்ள உன் வீட்டுக்கு வந்துட்டியா, நீ இருப்ப உன்கிட்ட ஒரு பெரிய விஷயத்த சொல்லலான்னு நான் கல்யாணத்துக்கு கூட போகாம அப்படியே உன்னை தேடி வந்தா நீ ஏன் வீட்டுல இல்லாம இங்க வந்து இருக்கியே அப்படின்னு சொல்ல, ஆமா பார்வதி, நீ கல்யாணத்துக்கு ஏன் போகல, எந்த உண்மையை சொல்றதுக்காக என்ன தேடிக்கிட்டு இங்க வீடு வரைக்கும் வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க விஜயா. உடனே பார்வதி, உன்னை அந்த ரோஹிணி நல்லா ஏமாத்திட்டு இருக்கா, அந்த ரோஹிணியை நம்பி நீயும் ஏமாந்து போய் இருக்க, அந்த ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி அந்த கிறிஷ் தான் ரோஹிணியோட பையன், பக்கத்து ஊருக்கு போனேன்னா அப்ப ரோஹிணியும் நான் ஏறின பஸ்ல தான் ஏறி இருந்தா, அவ எங்க போறான்னு பின்தொடர்ந்து பார்க்க போனதுக்கு அப்புறமா தான் தெரியுது அந்த கிறிஷோட வீட்டுக்கு போய் கிறிஷுக்கு தேவையான பொருளெல்லாம் கொடுத்து அவனுக்கு ஏதோ பிறந்த நாள் போல ரெண்டு பேரும் சந்தோஷமா கொண்டாடிட்டு அவ ஒண்ணுமே தெரியாம வீட்டுக்கு வேற வந்திருப்பாளே. உன் மருமக ரோஹிணி சொல்றது எல்லாமே போய், அவளை நீ நம்பவே நம்பாத, ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் வேற இருக்கு, நான் என் கண்ணால பார்த்தேன், அந்த கிறிஷ் தான் ரோஹிணியோட பையன் அப்படின்ற உண்மையை இன்னொரு பக்கம் பார்வதி பார்த்துட்டு வந்து சொன்னதால இங்க விஜயாவுக்கு நல்லாவே புரியுது. இங்க ஸ்ருதி ஆதாரத்தோட நிரூபிக்கிறா, இங்க பார்வதி பார்த்துட்டு வந்த எல்லாத்தையும் என்கிட்ட வேற சொல்லிட்டு இருக்கா, இதுல வேற எந்த ஒளிவு மறைவுமே இல்லை, இந்த ரோஹிணி தான் நம்ம கிட்ட உண்மையை மறைச்சிட்டு மனோஜ வேற கல்யாணம் பண்ணியிருக்கா, இவ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நான் வேற நம்பி நானே என் பையனோட வாழ்க்கையை கெடுக்கிற மாதிரி இப்படி ரோஹிணி கட்டி வச்சுட்டேனே அப்படின்னு எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்ட விஜயா அங்க ரூம்ல இருக்க ரோஹிணியை ரொம்ப சத்தமா கூப்பிடுறாங்க. ஏ ரோஹிணி, முதல்ல வெளியில வா அப்படின்னு சொல்ல, என்ன விஜயாண்டி எதுக்கு கோவமா என்ன கூப்பிடுறாங்க, இவ்வளோ நேரம் விஜயாண்டி அவங்களோட டான்ஸ் கிளாஸ்க்கு யாருமே வந்து சேர மாட்டேங்கிறாங்கன்னு ரொம்ப சோகமால உட்காந்துருந்தாங்க, அதுக்குள்ள என்ன என் மேல எதுக்கு இவ்வளோ கோவப்படுறாங்க அப்படின்னு மெதுவா ரூம் கதவை திறந்து வெளியில வர இங்க விஜயா ரொம்ப கோவமா இங்க ரோஹிணியை பார்த்து முறைக்கிற மாதிரி நிக்கிறாங்க. ஆண்டி என்னாச்சு ஆண்டி, நீங்க எதுக்கு என்ன கோவமா கூப்பிடுறீங்க, நீங்க ரொம்ப கோவமா இருக்க மாதிரி இருக்கே, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே விஜயா ரொம்ப கோவமா, ஏ ரோஹிணி, நீ இன்னைக்கு உண்மையை சொல்லியே ஆகணும், அந்த கிறிஷுக்கும் உனக்கும் என்ன தொடர்பு இருக்கு? அந்த கிறிஷோட பிறந்த நாளைக்கு நீ எதுக்கு துணியெல்லாம் வாங்கிட்டு போன? உண்மையை சொல்லு. அந்த கிறிஷ் உன்னோட பையன் தானே? அந்த கிறிஷோட அம்மா நீ தானே? இந்த உண்மையை மறைச்சி என்னை மட்டும் இல்லாமல் குடும்பத்தையே இப்படி ஏமாத்திருக்கியே, எதுக்காகதே இந்த உண்மையை மறைச்ச? நீ இப்போ மட்டும் உண்மையை சொல்லலை, உன் மேலே நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. இதை எதிர்பார்க்காத ரோஹிணி, விஜயா ஆண்டிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்கு போலயே, நான் கிறிஷோட பிறந்த நாளைக்கு தான் போயிட்டு வந்திருக்கேன்னு எப்படி ஆண்டிக்கு உண்மை தெரிய வந்துச்சு, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு திரு திருன்னு முழிக்க, இங்கே ஸ்ருதி உடனே, என்ன ரோஹிணி சின்ன விஷயத்தையே மறைச்சிருக்கீங்க, குடும்பத்தையே ஏமாத்திருக்கீங்க, உங்களுக்கு கல்யாணமான விஷயத்த இப்படி மறைச்சு தான் நீங்கள் மனோஜை கல்யாணம் பண்ணணுமா? உங்கள் மொபைலை நான் பார்த்துட்டு இருக்கும்போது உங்கள் பையன் கிறிஷ் அனுப்பின மெசேஜையும் பார்த்தேன், நீங்களும் கிறிஷும் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸையும் பார்த்தேன். அப்போவே தெரிஞ்சு போச்சு நீங்கள் ஏற்கனவே கல்யாணமாகி கிறிஷுக்கு ஒரு அம்மா அப்படின்றத மறைச்சிருக்கீங்கன்னு நான் தான் ஆன்ட்டிக்கிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்ல, நான் வசமாக மாட்டிக்கிட்டேன். ஸ்ருதிக்கு உதவி செய்யணும்னு என் மொபைலை கொடுத்தது பெரிய தப்பாக போச்சே. என் மொபைலில் இருந்த ஃபோட்டோஸ் மெசேஜ்னு எல்லாத்தையும் பார்த்து இந்த ஸ்ருதி என்னை இப்படி வசமாக மாட்டி விட்டுட்டாளே அப்படின்னு ஒன்றுமே பேச முடியாமல் அழுக ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. இன்னொரு பக்கம் பார்வதி, என்னம்மா ரோஹிணி இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்க? உன் பின்னாடியே பஸ்ஸில் நானும் வந்தேன், நீ எங்கே போன, என்னெல்லாம் செஞ்ச, அந்த கிறிஷை பார்த்து நீ கொண்டு போன துணியெல்லாம் கொண்டு போய் கொடுத்தியே, அது எல்லாத்தையுமே பின்னாடி இருந்து நான் தாம்மா பார்த்துட்டு இருந்தேன். அன்னைக்கு கடையில் இந்த துணியை எதுக்காக வாங்கினேன்னு கேட்டதுக்கு ஏதோ ஃப்ரெண்டுக்கு துணி வாங்கியிருக்கு, ஃப்ரெண்டோட பிள்ளைக்கு துணி வாங்கியிருக்கேன்னு போய் சொன்னியே, ஆனால் உன் பையனுக்கு தானே இந்த துணியெல்லாம் வாங்கிட்டு போயிருக்க, இப்படியாம்மா உண்மையை மறப்ப? நீ என்னவோ நல்லவன்னு உன்னை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கா விஜயா, ஆனா குடும்பத்தையே ஏமாத்திட்டல. ஏ விஜயா, இந்த ரோஹிணி செஞ்ச வேலைக்கு இவனை நீ சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்ல, இங்க ரோஹிணி அழுதுகிட்டே இருக்காங்க. நான் முதல் முறையா கிறிஷோட பிறந்தநாளை ஒன்று சேர்ந்து கொண்டாடிட்டு வீட்டுக்கு வந்திருக்கேனேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். அதுக்குள்ள என்னை பற்றின உண்மை எல்லாமே இந்த ஸ்ருதியாலையும் பார்வதி ஆண்டியாலையும் இங்கே விஜய் ஆண்டிக்கு தெரிய வந்துருச்சே, ஆதாரத்தோட ஸ்ருதி எல்லாத்தையும் காட்டிட்டாலே, இப்போ என்ன பண்ணேன்னு ஒன்றுமே புரியலையே. நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சாலும் கண்டிப்பாக விஜய் ஆண்டி என்னை நம்பவே மாட்டாங்க. ஏன்னா ஸ்ருதி காட்டின ஆதாரம் எல்லாமே உண்மையாக இருக்கும்போது இப்போ நான் என்ன சொன்னாலும் வீட்டில் உள்ள யாரும் நம்ப மாட்டாங்க. நான் பொய் சொல்கிறேன்னு சொல்லி மறுபடியும் என்னை திட்ட ஆரம்பிச்சிருவாங்களே. இப்போ இவங்க எல்லாரையும் சமாளிக்கிறத விட்டுட்டு பேசாமல் நான் பண்ணது தான் தப்பு, எனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி கிறிஷ் என்னுடைய பையன்தான் அப்படின்ற உண்மையை எல்லாருக்கிட்டையும் சொல்லிட வேண்டியதான். நான் அப்படி உண்மையை சொன்னால் கண்டிப்பாக விஜய் ஆண்டி இந்த வீட்டில் என்னை வாழவே விட மாட்டாங்களே, என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி உண்மையை மறைச்சி இத்தனை நாள் ஏமாத்திட்டு இருந்த ரோஹிணி இவங்க கேட்குற கேள்விக்கு பதில் பேச முடியாம விஜயாவை சமாளிக்கவும் முடியாம என்ன செய்யன்னு அழுதுகிட்டே நிக்கிறாங்க.